ஹாய், வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு தரமான வீடு கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னா மேல விஞ்ஞானபுரத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. சூப்பரான ஒரே வீடு பாருங்கள். பதினஞ்சு ரூம் இருக்குது பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது வீடு. இந்த வீடு வந்து எங்கே இருக்குன்னா மே மேல விஞ்ஞானபுரத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. பதினஞ்சு ரூம் இருக்குது பாருங்கள். அப்படியே ஜம்முன்னு இருக்குது. வீட்டில் ஆள் இருக்காங்க. இது வந்து ரேட்டு வந்து ஒன்றே கால் கோடி ரூபா சொல்லுதாங்க. இருபத்தஞ்சி சென்டில் இருக்குது. இருபத்தஞ்சி சென்ட்டு தரமான வீடு பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது. கிச்சனு, ஒரு ஹாலு. அப்படியே வெளியே வந்தீங்கன்னா வெளியில் ஒரு நாலஞ்சு ரூம் இருக்குது. ஆமாம், தென்னை மரம் ஜம்முன்னு இருக்குது. அடுத்து கீழே சைடு பார்த்திங்கன்னா ஒரு மாமரம், ஒரு சைடில் ரூம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது. வேறு லெவலில் வச்சுருக்காங்க. ஏதாவது ஒரு வைத்தியசாலை வச்சு நடத்தலாம், ஒரு ஆசிரமம் வைக்கலாம். ஆசிரமம் வைக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கங்கே நல்லா ஜம்முன்னு எல்லாம் தனித்தனி தனித்தனி ரூமாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரில நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரடி ஓனர்கிட்டே பேசிக்கலாம். நன்றி.